கர்வத்தை வென்ற கருணை, சுறுசுறுப்பு எலியின் சாகசம். வனத்தின் ராஜா வீரசிங்கம். அண்டக்காட்டின் நடுவே அமைந்திருந்தது மாபெரும் பலாமரம். அந்த மரத்தின் நிழல்தான் வீரசிங்கம் என்ற கம்பீரமான சிங்கத்தின் நிரந்தர சிம்மாசனம். அவன் அண்டக்காட்டுக்கே ராஜா. அவனது கர்ஜனையைக் கேட்டாலே பத்து மைல் தூரம் உள்ள விலங்குகள் கூட பயத்தில் நடுங்கும். ஆனால் இந்த வலிமையும் அதிகாரமும் வீரசிங்கத்தின் மனதில் கொஞ்சம் கொஞ்சமாக கர்வம் என்ற விஷத்தை ஏற்றியது. சமீப நாட்களாக வீரசிங்கம் வேட்டைக்குப் போவதையே நிறுத்திவிட்டான். நாம் காட்டுக்கே ராஜா, நானே ஏன் அலைய வேண்டும் என்று நினைத்து மான், முயல் போன்ற சின்ன விலங்குகளை மிரட்டி உணவை கொண்டு வர சொல்வதை பழக்கமாக்கிக் கொண்டான். இப்படி தனது பலத்தைக் கொண்டே மற்றவர்களை அடக்கியாழ்வது அவனது தினசரி வாடிக்கையாகி விட்டது. மரத்தின் அடியில் ஒரு சுறுசுறுப்பு. அதே பலாமரத்தின் ஆழமான வேர்களுக்கு அடியில் வாழ்ந்தது சுறுசுறுப்பு என்ற குட்டி எலி. அதன் பெயர் போலவே அது ஒரு நிமிடம் கூட சும்மா இருக்காது. அதிகாலையில் எழுந்து விடுதல், உணவை தேடி செல்வது, தன் வீட்டை கூட்டி பெருக்குவது என்று எப்போதும் மும்முரமாக இருக்கும். சிறியதாக இருந்தாலும் அதன் மனது பெரியது, யாருக்கும் தீங்கு செய்ய நினைக்காதது. ஒரு நாள் அதிகாலை நேரம், வீரசிங்கம் தான் வேட்டையாட செல்லாமல் சோம்பேறியாக படுத்திருந்த சோர்வில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. அப்போது சுறுசுறுப்பு தன் உணவுக் கிடங்குக்கு புதிதாக கிடைத்த ஒரு வேர்க்கடலையை கொண்டு ஓடி வந்தது. வேகத்தில் படுத்திருந்த சிங்கத்தின் காலுக்கடியில் புகுந்து அடுத்த நொடியே சிங்கத்தின் பெரிய தலைக்கு மேலே ஏறிவிட்டது. ஜிங்! திடுக்கிட்டு எழுந்த வீரசிங்கம் ஒரு பெரும் எரிச்சலுடன் கண்ணை திறந்தது. தலைக்கு மேலே குதித்து ஓடும் குட்டி உயிரை பார்த்ததும் அதன் கோபம் வானை தொட்டது. ஆ ஆ! என்ன திமிர் உனக்கு? என் தலைமீது ஏறி விளையாடும் துணிச்சலா? என் தூக்கத்தை கலைத்த உன்னை இன்று ஒரே வாயில் முழுங்கி உன் எலும்பை கூட மிச்சம் வைக்க மாட்டேன் என்று கர்ஜித்தது. சுறுசுறுப்பு பயத்தில் நடுநடுங்கி தரையில் விழுந்தது. கண்களில் கண்ணீருடன் அது சிங்கத்தின் கால்களை பார்த்து கெஞ்சியது. காட்டின் ராஜா, என் உயிரை மன்னிக்க வேண்டும். நான் உங்களை அவமதிக்க நினைக்கவில்லை. இது தவறுதலாக நடந்துவிட்டது. உங்கள் காலடியில் விழுகிறேன். என் சிறிய உயிர் உங்களுக்கு எந்த பயனும் தராது. ஆனால் இன்று நீங்கள் என் உயிரை விட்டால் ஒரு நாள் நிச்சயம் நான் உங்களுக்கு பேருதவி செய்வேன். சத்தியம்.
இந்த கூற்றை கேட்டு வீரசிங்கம் வாய்விட்டு சிரித்தது. <laughs> நீயா, ஒரு குட்டி எலியாகிய நீயா காட்டுக்கே ராஜாவான எனக்கு உதவுவதா? அடடா, எவ்வளவு பெரிய நகைச்சுவை என்ற சத்தமாக கேலி செய்தது. ஆனாலும் எலியின் கெஞ்சலும் அதன் தைரியமான சத்தியமும் சிங்கத்தின் கோபத்தை ஆற்றியது. சரி, உன் தைரியத்திற்காக உன்னை விடுகிறேன். ஆனால் இந்த நாளை நினைவில் வைத்துக்கொள். இன்னொரு முறை என் கண்ணில் பட்டால் அவ்வளவுதான் என்று எச்சரித்து சிங்கமும் மீண்டும் உறங்க ஆரம்பித்தது. வலையில் சிக்கிய ராஜா. சில வாரங்கள் கழிந்தன. ஒரு மாலை பொழுது வீரசிங்கம் தான் பழகிய சோம்பலால் வேட்டையாடாமல் காட்டுக்குள் சும்மா சுற்றிக் கொண்டிருந்தது. அப்போது மனிதர்கள் நடமாட்டம் பகுதிக்கு அருகில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கன்னி வலையில் எதிர்பாராத விதமாக சிக்கிக் கொண்டது. வேடர்களின் மிக உறுதியான கயிறுகளால் பின்னப்பட்டிருந்த அந்த வலையிலிருந்து சிங்கத்தால் எவ்வளவு முயன்றும் வெளிவர முடியவில்லை. வீரசிங்கம் இப்போது பயத்திலும் வேதனையிலும் தவித்தது. தான் காட்டின் ராஜாவாக இருந்தும் இப்போது ஒரு சிறிய வலையில் மாட்டிக்கொண்டோமே என்று வெட்கப்பட்டது. அது உதவிக்கு காட்டை அதிர செய்யும் வண்ணம் பெரும் துயரத்துடன் கர்ஜித்தது. சிங்கத்தின் சத்தம் காடு முழுவதும் எதிரொலித்தது. ஆனால் சிங்கத்தின் கர்வத்தால் ஏற்கனவே பயந்து ஒதுங்கியிருந்த விலங்குகள் எதுவும் அருகில் வர துணியவில்லை. அப்போதுதான் சிங்கத்தின் கர்ஜனையை கேட்ட சுறுசுறுப்பு எலி சத்தம் வந்த திசையை நோக்கி மின்னல் வேகத்தில் ஓடி வந்தது. வலையில் மாட்டிக் கிடக்கும் சிங்கத்தை பார்த்ததும் ஒரு கணம் தயங்கவில்லை. சிங்கமாமா, பயப்படாதீர்கள், நான் வந்துவிட்டேன் என்று உற்சாகமாக கத்தியது. சிங்கத்திற்கு இப்போதுதான் தான் கேலி செய்த அந்த சிறிய எலியின் சத்தியம் நினைவுக்கு வந்தது. சுறுசுறுப்பு, சீக்கிரம் என் உயிரை காப்பாற்று என்று கெஞ்சியது. சுறுசுறுப்பு நேரத்தை வீணடிக்காமல் வலையின் மிக கெட்டியான கயிறுகளை தன் கூர்மையான வைரம் போன்ற பற்களால் கடிக்க ஆரம்பித்தது. கடக் கடக் கடக்! கயிறுகள் ஒன்றன் பின் ஒன்றாக அறுந்து விழ ஆரம்பித்தன. நேரமாக ஆக சிங்கத்தின் நம்பிக்கை துளிர்விட்டது. சுறுசுறுப்பு சற்றும் இடைவெளியின்றி தொடர்ந்து போராடியது. சற்று நேர போராட்டத்திற்குப் பிறகு இறுதியாக ஒரு பெரிய கயிறு அறுந்தது. வீரசிங்கம் ஒரு பலமான உதை கொடுக்க முழு வலையும் கிழிந்து சிதறிவிட்டது. ராஜா இப்போது விடுதலையடைந்து விட்டார். வலையிலிருந்து வெளிவந்த வீரசிங்கம் குட்டி எலியை அன்போடு பார்த்தது. அதன் கண்களில் இருந்த கர்வம் இப்போது நீங்கி ஆழ்ந்த நன்றி நிரம்பியிருந்தது. சுறுசுறுப்பு, என்னை மன்னித்துவிடு. நான் உன்னை சிறியவன் என்று கேலி செய்தேன். என் பலத்தை மட்டும் நம்பி கர்வமாக வாழ்ந்தேன். ஆனால் இன்று நீ உன் சிறிய பற்களால் என் உயிரையே காப்பாற்றிவிட்டாய். நான் ராஜாவாக இருந்தாலும் உன் கருணையே என் உயிரை காப்பாற்றியது. என் வாழ்நாள் முழுவதும் நீ என் உண்மையான நண்பன் என்று உருக்கமாக கூறியது.
அந்த நாள் முதல் வீரசிங்கத்தின் கர்வம் மறைந்தது. அது சுறுசுறுப்பின் புத்திசாலித்தனமும் கருணையும் மதித்தது. அவர்கள் இருவரும் காட்டில் அளவைப் பற்றி யாரும் கவலைப்படாமல் உண்மையான நட்புடன் எப்போதும் ஒருவருக்கொருவர் உதவியாக வாழ்ந்தனர். இந்த கதையின் நீதி: உண்மையான பலம் என்பது உடல் அளவில் இல்லை, அது மனதில் இருக்கும் கருணையிலும் உதவிடும் குணத்திலும் தான் உள்ளது. யாரையும் அவர்களின் தோற்றத்தை வைத்து குறைத்து மதிப்பிடக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye bye.